ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தங்களது திருவாயை திறந்திருக்கிறார். அவர் பேச ஆரம்பிச்சிட்டாலே அவர் வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் எல்லாம் இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே அப்படின்னு சொல்கிற மாதிரி நமக்குள் அப்படியே ஆனந்தத்தை பெருக்கெடுக்க வைக்கிற வார்த்தைகளாக இருக்கும். அப்படி எந்த அளவுக்கு ஆனந்தத்தை பெருக்கெடுக்க வைக்கிற வார்த்தைகளை அவர் பேசியிருக்கிறார் தன்னுடைய பேச்சில் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சமீபத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசின நிர்மலா சீதாராமன், கவர்மெண்ட் பாலிசி அப்படிங்கிறது முதலாளிகளை, பன்னாட்டு முதலாளிகளை கொண்டு வந்து முதலீடுகளை குவிப்பதற்கு ஏற்றவாறு தான் இருக்கும். அது மக்களுக்கு நன்மை செய்வது தான். தொழில் வளர்ச்சி வேணும், பொருளாதாரத்தில் முன்னேறணும் அப்படின்னு சொன்னால் அந்த டாக்ஸ் எல்லாம் வந்து அவர்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்க வேண்டும். இப்போ நாங்கள் என்னமோ மக்களை வந்து சுரண்டுவதற்காகவே வரியிட்டு போட்டாங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க, அப்படிலாம் கிடையாது. அப்போ நாங்கள் பன்னாட்டு முதலாளிகளுக்கு கார்பரேட் டேக்ஸ் எல்லாம் நாங்கள் குறைச்சிட்டோம், மக்களுக்கான வரியை அதிகப்படுத்திட்டோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் அபாண்டமாக குற்றம் சுமத்துகிறீர்கள் அப்படின்னு சொல்லி, அதுக்கு எந்த ப்ரூஃபும் கிடையாது, உங்கள்கிட்ட ஏதாவது டேட்டா இருக்குதா அப்படின்னு சொல்லி வந்திருக்கிற இந்த அதாவது பத்திரிகையாளர்கள்ட்ட அப்படியே வீராவேசமாக கேள்வி கேட்கிறார்.
தயவு பண்ணி கேளுங்க, கொஞ்சம் ஆதாரம் கொடுங்க ஐயா, ஏதோ ஒரு ப்ரூஃப் கொடுங்க. அவங்கள போய் நாங்க கேட்கிறோம், நீங்க கேளுங்க. எந்த விதத்துல எந்த கார்பரேட்டுக்கு கொடுத்துருக்கு நான் கேட்கிறேன்.
உங்கள்ட்ட டேட்டா இருக்கா அப்படிங்கிற கேள்விக்கு நாம் தெளிவாக ஒரு பதிலை சொல்ல வேண்டும். என்ன அப்படின்னா, கடந்த செப்டம்பர் மாதம் கோவையில் ஒரு சின்ன மீட்டிங்கை இந்த அம்மா போட்டாங்க. அது வந்து தொழிலதிபர்கள், சிறு குறு தொழில் செய்பவர்கள் மாநாடு, ஒரு இன்டோர் மீட்டிங். அந்த இன்டோர் மீட்டிங்கில் அதை வந்து வானதி ஸ்ரீனிவாசன், கோவையினுடைய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய வானதி ஸ்ரீனிவாசன் தான் அதை வந்து ஏற்பாடு செய்கிறாங்க. அந்த வானதி சீனிவாசனும் மேடையில் இருக்கிறாங்க, பல்வேறு தொழிலதிபர்கள் வந்திருக்காங்க. வந்தவர்களில் அன்னபூர்ணா ஹோட்டல் அதனுடைய உரிமையாளர் சீனிவாசன்கிறவர் எந்திரிச்சு பின்னு பின்னு பின்னிடுறாப்புல.
எங்களுக்கு ஒரே ஒரு இஷ்யூ தான் மேடம். அது உங்க பக்கத்தில் இருக்கிற எம்எல்ஏ எங்களுடைய ரெகுலர் அன்னபூர்ணா கஸ்டமர், வர்றப்பெல்லாம் சண்டை போடுறாங்க அந்த அம்மா கடையில். ஏன்னா எங்களுக்கு நீங்க ஸ்வீட்டுக்கு 5% வச்சிருக்கீங்க, ஜிஎஸ்டி இன்புட் கொடுக்குறீங்க. ஃபுட்டுக்கு 5% வச்சிருக்கீங்க, இன்புட் கிடையாது. இந்த காரத்துக்கு 12% வச்சிருக்கீங்க. அடுத்தது பேக்கரியில பார்த்தீங்கன்னா பிரெட்டும் பன்னும் விட்டுட்டீங்க. மீதி எல்லாத்துக்கும் அப் டு 28% வச்சிருக்கீங்க.
அவர் ரொம்ப எளிமையாக இந்த டாக்ஸ் முறை வந்து எவ்வளவு மோசமாக இருக்குது அப்படிங்கிற, அதுவும் குறிப்பாக ஜிஎஸ்டிங்கிறது எவ்வளவு கேவலமாக நடத்தப்படுகிறது அப்படிங்கிறத அவர் வந்து அம்பலப்படுத்துகிறாரு. குறிப்பாக இனிப்புக்கு ஒரு டாக்ஸ், காரத்துக்கு ஒரு டாக்ஸ்.
இனிப்புக்கு குறைவான டாக்ஸ் இருக்குது, காரத்துக்கு அதிகமான டாக்ஸ் இருக்குது. நீங்கள் ஒரே மாவு, ஒரே மாஸ்டரு, ஒரே எண்ணெய், ஒரே சட்டி, சர்க்கரையை போட்டு கடலை மாவோடு சர்க்கரையை போட்டிங்கன்னா அது பூந்தின்னு ஆயிடுது, அதுக்கு டேக்ஸ் கம்மி. அதே இது நீங்கள் காரத்தை போட்டிங்கன்னா அது கார பூந்தின்னு ஆயிடுது, அதுக்கு டேக்ஸ் அதிகம். இந்த மாதிரி நீங்கள் ஏன் போடுறீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்கும்போது 12% டேக்ஸை காரத்துக்கு போடுறீங்க, இனிப்புக்கு 5% டேக்ஸ் போடுறீங்க, என்ன காரணம் அப்படின்னு பேசும்போது அங்கே அடிக்கடி ரெகுலர் கஸ்டமராக இருக்கக்கூடிய வானதி ஸ்ரீனிவாசன் வந்துட்டு அது ஒன்றும் இல்லைங்க, வடநாட்டில் இருக்கிறவங்க எல்லாம் ஸ்வீட் அதிகமாக சாப்பிடுவாங்க, அதனால் ஸ்வீட்டுக்கு குறைவான டேக்ஸும், நம்ம ஊரில் உள்ளவங்கெல்லாம் வந்து காரம் அதிகமாக சாப்பிடுவாங்க இல்லையா, அதனால் காரத்துக்கு அதிகமான டேக்ஸும் போட்டிருக்காங்கன்னு சொல்லி இந்த அம்மா சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துலேயே ஒரு பெரிய விஷயம் இருக்குது. என்னென்னா, எவ்வளவு நயமாக சாப்பிட்ற ரெண்டு பொருள் பூந்தி காரா பூந்தி, இதில் கூட ஏன் டேக்ஸ் வேரியேஷன் இருக்குன்னு கேட்டால், பூந்தியை வடநாட்டுக்காரன் அதிகமாக சாப்பிடுவான், அதனால் அவனுக்கு டேக்ஸ் கம்மி, அவன் நிறையா பூந்தி சாப்பிடட்டும், நீ காரத்தை கம்மியாக சாப்பிடு அல்லது நிறையா சாப்பிட வந்தால் நிறைய டேக்ஸ் கொடு. எப்படி தமிழ்நாட்டை உறிஞ்சுவதில் ஒரு தீவனத்தில் கூட இந்த மாதிரியான டேக்ஸ் வேரியேஷனை வச்சுருக்காங்கிறத அவர் போட்டு உடைத்து விட்டார். அந்த இடத்திலேயே மேடையிலேயே ரொம்ப வெக்கப்படுகிற அளவிற்கு கேள்விகளை கேட்டு விட்டார். அதை அவங்க சிரிச்சாங்க, வேற வழி இல்லை, சிரிச்சு தான் மழுப்புனாங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு பன்னுக்கு டேக்ஸ் கிடையாது, ஆனால் அந்த பன்னு வெட்டிட்டு நீங்கள் க்ரீமை உள்ளே வச்சிட்டீங்க அப்படின்னா க்ரீம் பன்னுக்கு 18% டேக்ஸு. இப்போ க்ரீமுக்கும் டேக்ஸ் கிடையாது, பன்னுக்கும் டேக்ஸ் கிடையாது, பேசாமல் க்ரீமையும் பன்னையும் சேர்த்துத்தா நான் வச்சுக்கிட்டு தான் டேக்ஸ் நாக்ஸாக கட்ட வேண்டியிருக்குன்னு சொல்லி கஸ்டமர் சொல்கிறாங்கன்னு சொல்லி அவர் நக்கலாக சொன்னார். அவர் நக்கலாக சொன்னாலும் கூட எங்களுக்கு இந்த டேக்ஸையே மேனேஜ் பண்ணுறதுக்கு திணறுது மிஷின், அந்த அளவிற்கு அநியாயத்துக்கு வெவ்வேறு டேக்ஸை போட்டு வச்சிருக்கீங்க.
ஒரு பன்னுக்கு ஜிஎஸ்டி கிடையாது, பன்னுக்குள்ள ஒரு கிரீம் வச்சுட்டா அதுக்கு 18% ஆயிருது. கஸ்டமர் என்ன சொல்றாரு, நீ கிரீமையும் ஜாமையும் கொண்டா நானே வச்சுக்கிறாங்க. கடை நடத்த முடியல மேடம்.
இந்த டேக்ஸை நீங்கள் வந்து ரெகுலேட் பண்ணுங்க, ஒரே அளவிலான டேக்ஸாக மாற்றுங்க. இப்படி ஏற்றி இறக்கி ஏற்றி இறக்கி வச்சு எங்களை கிறுக்கனாக்காதீர்கள் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இது அவருடைய பிரச்சனையை தான் சொன்னார். அவர் வந்து ஒரு MSME, ஒரு சிறு குறு தொழில் முனைவோர். ஆனால் இந்த நிர்மலா சீதாராமன் நேற்று பேசிய பேச்சில் என்ன சொல்றாரு, MSME செக்டார்லாம் மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கிறது.
நாடு முழுவதும் ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட் இருந்துச்சுன்னா, நாடு முழுவதும் டாக்ஸ் பாலிசி சாதகமா இருந்துச்சுன்னா, எல்லாருக்கும் சாதகமா இருந்துச்சுன்னா அந்தந்த பிசினஸ் வளரும். இன்னைக்கு MSME வளருது, சிறு குறு தொழில் தமிழ்நாட்டில் வளருது. அவங்களுக்கு பண்ணலையா? கொள்கை ரீதியா பண்ணலையா?
அந்த சிறு குறு தொழில் முனைவோர் தான் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி இந்த கோயம்புத்தூர் பகுதி. அந்த கோயம்புத்தூர் பகுதியில் தான் வச்சு இவர்களை வெளுத்திருக்காங்க அந்த முதலீட்டாளர்கள், அந்த தொழில் முனைவோர். அதுலேயும் குறிப்பாக இவர் வந்து கடுமையாக பேசியதன் விளைவு என்னாச்சு, அன்னைக்கு ஈவினிங்கே இவரை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க வைத்து இவரை வந்து சாரி மேடம்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்து ஒரு தொழில் முனைவோரை அசிங்கப்படுத்தியது. ஒரு பன்னாட்டு முதலாளியாக இருந்தால் நீங்கள் இப்படிலாம் பண்ணுவீங்களா? அப்போது அதானிட்ட நீங்கள் இப்படிலாம் பண்ண முடியுமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் அப்போதே எழுந்தது. அப்போ பெரு முதலாளிகளுக்கும் பன்னாட்டு முதலாளிகளுக்கும் ஒரு அப்ரோச்சையும், சிறு குறு முதலாளிகளின் அவர்களுடைய சுயமரியாதையே கேள்விக்குள்ளாக்குவது. கேள்வியெல்லாம் எதிர்த்து கேட்காத, நான் போடுகிற டாக்ஸை கட்டு, உனக்கு லாஜிக்கலான கொஸ்டின்ஸ்லாம் இருந்தால் என்கிட்ட கேட்குற வேலையை வைத்துக் கொள்ளாதே அப்படின்னு மிரட்டுகிற அளவிற்கான ஒரு நடவடிக்கை இந்த பாஜக செய்தது. குறிப்பாக இந்த அம்மையார், இந்த நிர்மலா சீதாராமன் செய்தார். இவர் இந்த இப்போ மட்டும் இல்லை, ஒரு 2016-17 வாக்கிலேயே என்ன செய்தார், ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்தார். அதாவது ஹோட்டலில் உணவு வாங்கி சாப்பிட்டால் அதுக்கு அதிகமான வரி அப்படின்னும், வெங்காயம் பூண்டு விலையெல்லாம் ஏறி போயிட்டுது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கும்போது நான் வெங்காயம் பூண்டு சாப்பிடுவதில்லை அப்படின்னு ஒரு பதிலை சொன்னார். இப்படி ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டர் மக்களுக்கு எது தேவை, அந்த தேவையான பொருட்களின் விலை என்ன, அதை வாங்குவதற்கு திறன் இருக்கா, இதை பற்றியெல்லாம் அக்கறை இல்லாமல் வரியை விதிப்பதில் மக்களை சுரண்டுவதில் கவனம் அதிகமாக உள்ள ஒரு பெண்மணியாக இருக்கிறார். இன்னும் கூடுதலாக பார்த்தீங்கன்னா இந்த ஜிஎஸ்டி அப்படிங்கிற அந்த அந்த வரியை, வரி விதிப்பை எப்படிப்பட்டதுன்னா, அது வந்து நேரடி வரி விதிப்பு, மறைமுக வரி. நேரடியாக யாரும் வரியை கொண்டு போய் நாம செலுத்துறதில்லை. பண்டம் பொருட்கள் வாங்குகிறோம், பொருட்களுக்குள்ள வரி இருக்குது, அது ஒரு இன்கம் டேக்ஸ் மாதிரி, அது வந்து நேரடி வரியாக இருப்பதில்லை. அப்போ என்ன ஆயிடுதுன்னா, நீங்கள் ஒரு கார்பரேட் டேக்ஸ் எல்லாம் நேரடி வரிகளாக இருக்கிறது, அதையெல்லாம் குறைச்சிருக்காங்க. இந்த டாக்ஸை வந்து அதிகப்படுத்துவதன் மூலமாக மக்கள், சாதாரண மக்கள், ஒரு சின்ன சின்ன ஒரு சோப்பு சீப்பு வாங்குற பெண்கள், அதில் ஒரு வெத்தலை பாக்கு வாங்குற பாட்டி, ஒரு சர்பத்து குடிக்கிற ஒரு அண்ணாச்சி, எல்லாருமே ஒவ்வொரு பொருளையும் பணத்தை செலுத்திக்கிட்டே இருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் ஒரு பொருளை வாங்க வாங்க நாம் டாக்ஸ் கட்டிக்கிட்டே இருக்கிறோம். அப்போ என்ன ஆயிருதுன்னா, வரி வலை என்பது அகலமாகிவிட்டது. அதாவது சாதாரண மக்கள்கிட்ட இருந்து உறிஞ்சுகிற ஒரு ஒரு பைசாவா இருந்தாலும் அதிகமான மக்களிடமிருந்து வரியை வளைத்து உறிஞ்சுவதில் இந்த ஜிஎஸ்டி என்பது வேலை செய்கிறது. அதே இது டைரக்ட் டாக்ஸஸ் குறைத்ததன் மூலமாக வரி என்பது ஆழமாக இல்லாமல், அதாவது அதிகமான வரியை வசூலிக்காமல் அதிகம் பேரிடம் வரியை வசூலிக்கிற ஒரு திட்டத்தை செயல்படுத்திட்டு இருக்குது இந்த பாஜக அரசு. அப்போ இது எவ்வளவு பெரிய ஒரு சதி திட்டம். இவ்வளத்தையும் செஞ்சுட்டு தான் எங்கள்கிட்ட உங்கள்கிட்ட ஏதாவது ப்ரூஃப் இருக்குதா, ப்ரூஃப் இருக்குதா அப்படின்னு சொல்லி கூச்சம் இல்லாமல் பேசுகிறார்கள். இருக்குன்னு சொல்லி அதுக்கு விளக்கம் சொன்னவரை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க வைத்ததுதான் இவர்களுடைய வரலாறு. அப்போ மக்களை மக்களாட்சி என்றால் என்னன்னு தெரியாம, மக்களின் உணர்வுகள் என்றால் என்னவென்று புரியாமல், மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாமல் ஒரு மினிஸ்டர் ஆகி மேலே உட்கார்ந்துருந்தாருன்னா எவ்வளவு தெனாவட்டா பேசுவாருங்கிறதுக்கு ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு அசைவிலும் ஒவ்வொரு சொல்லிலும் சாட்சியமாக இருக்கிறார் இந்த நிர்மலா சீதாராமன்.